மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஒரு சூப்பரான அழகான three B H K duplex model individual villa தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ப்ராப்பர்ட்டி பற்றின மற்ற விஷயங்களை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த அழகான வில்லா எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம guduvancherry டு நெல்லிக்குப்பம் ரோட்டில் எஸ்ஆர்எம் ஸ்கூலுக்கு நியர்பையில் நெல்லிக்குப்பம் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ரொம்ப ப்ரைம் லொக்கேஷனில் இந்த வில்லா அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் யாராவது இந்த சரௌண்டிங்கில் resale property தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெட்டரான ப்ராப்பர்ட்டி தான் இது. வீட்டோட லேண்ட் ஏரியா ஆயிரத்து இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. டைமென்ஷன் முப்பதுக்கு நாற்பது. லேண்டும் சரி வீடும் சரி ரெண்டுமே ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. டோட்டல் பில்டப் ஏரியா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு ப்ராப்பர்ட்டி, பக்கா டிடிசிபி அப்ரூவ்டு கிளியர் டாக்குமெண்ட்டு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நல்ல ஒரு ஸ்பேசிஸான லிவிங் கம் டைனிங் ஹால். நல்ல பெரிய சைஸ் லிவிங் ஹாலுங்க. பாருங்கள், ஃபுல் வியூ காமிக்கிறேன் பாருங்கள். ஓப்பன் கிச்சன், வீடு நல்லா வெளிச்சமாக காத்தோட்டமாக இருக்குது. உண்மையிலே ஒரு சூப்பரான வீடுங்க. இது வந்து கிச்சன். கிச்சன் பாருங்கள் எவ்வளோ பெரிய கிச்சன் கொடுத்துருக்காங்கன்ட்டு. பெரிய சைஸ் ஓப்பன் விண்டோ கொடுத்துருக்காங்க. லாஃப்ட்டு செல்ஃப்லாம் தாராளமாக இருக்குது. இது வந்து ஒரு பெட்ரூமுங்க. அட்டாச்சு ரெஸ்ட் ரூமோட கொடுத்துருக்காங்க. இது வந்து செகண்ட் பெட்ரூம். இது வந்து நல்ல பெரிய சைஸ் பெட்ரூம் இது. Loft, shelf, A C plug point, attach rest room எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. இது வந்து அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஹால் அண்ட் கிச்சனோட ஃபுல் வியூ பாருங்கள், சூப்பராக இருக்கும் வீடு. ஓகே, இப்போ நம்ம மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் போகலாம். வீட்டோட ஃப்ளோரிங் அண்ட் ஸ்டெப்ஸ் எல்லாமே கிரானைட்டில் தான் போட்டிருக்காங்க. எஸ்எஸ் ஹேண்ட் ரயில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வீடு நல்லா ப்ரீமியம் லுக்கில் இருக்குங்க, கண்டிப்பாக பிடிக்கும். இப்போ மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். இப்போ நம்ம பார்க்குறது ஒரு லிவிங் ஹால். இதுவும் நல்ல ஒரு ஸ்பேசியஸான லிவிங் ஹால் தான். அப்படியே உள்ளே வந்துட்டோம் அப்படின்னாக்க ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் வந்து தேர்ட் பெட்ரூமு, பெரிய சைஸ் மாஸ்டர் பெட்ரூமுங்க. Loft, shelf, A C plug point, attach rest room இதெல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. எல்லா ஃபெசிலிட்டியும் வீட்டுக்கு நியர்பையில் இருக்குங்க. இது வந்து அட்டாச்சு ரெஸ்ட் ரூம், நல்ல பெரிய சைஸ் ரெஸ்ட் ரூம் இது.
வீட்டுக்கு நியர்பைலேயே S R M school, Velammal school, bus stop, கடைகள், மார்க்கெட்டுன்னு எல்லா வசதியும் இருக்கக்கூடிய நல்ல ஒரு பிஸியான லொக்கேஷன் இது. ஓகே, இதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் டெரஸில் இருக்கக்கூடிய அந்த ஓப்பன் வராண்டா பார்க்கலாம். உங்களோட ப்ராப்பர்ட்டியும் சேலுக்கு இருக்குது அப்படின்னா அது தனி வீடாக இருந்தாலும் சரி, அப்பார்ட்மெண்ட் டைப்பாக இருந்தாலும் சரி, வெறும் லேண்டாக இருந்தாலும் சரிங்க, ப்ராப்பர் அப்ரூவலோட டாக்குமெண்ட்லாம் கிளியராக இருந்தால் அதை வந்து பெய்டு ப்ரொமோஷன் மூலியாகவும் பண்ணித்தரேன், அல்லது எங்ககிட்ட இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸான மார்க்கெட்டர்ஸ் வழியாகவும் சேல் பண்ணித்தரேன். உங்களுக்கு எது சூட் ஆகுமோ அந்த வழியில் நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். பெரிய ஓப்பன் வராண்டா சூப்பராக இருக்குது. குழந்தைகள் நல்லா ஃப்ரீயாக விளையாடலாம், படிக்கலாம், நல்லா என்ஜாய் பண்ணலாம் அந்த ஸ்பேஸில். ஓகே, ஃபைனலாக இந்த வீட்டோட காஸ்ட், இந்த வீட்டின் உரிமையாளர் எதிர்பார்க்கும் விலை தொண்ணூற்று ஒன்பது லட்சம், நைன்டி நைன் லேக்ஸ்.